Hello friends, welcome to Job Confirm Alert. நம்ம வீடியோவில் வந்து இன்றைக்கி அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை வட்டம் எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகி உள்ளது. ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். தகுதி என்னென்னு பார்ப்போம். விண்ணப்பதாரர்கள் அரசு அல்லது அங்கீகாரம் பெற்ற கல்வி நிலையத்தில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊதிய விவரம் ரூபாய் பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும். சரியா? வயது வரம்பு பாருங்கள், பதினெட்டு வயது முதல் நாற்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். சரியா? தேர்வு செயல்முறை. பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கண்ட விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்வையிடவும். விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். விண்ணப்ப படிவம், தகுதிகள், நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை W W W dot H R C E N T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் என்ற பெயரில் உள்ள பக்கத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதிச் சான்றிதழ்களுடன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதி மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். மேற்படி தகு தேதிக்கு பின்னதாக வரும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அனுப்ப வேண்டிய முகவரியை பார்ப்போம். செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், பின் ஆறு ஒன்று ஜீரோ டூ ஜீரோ ஃபோர். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பாருங்கள், ஜீரோ ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே.